Hello friends, so actually நிறைய பேர் என்கிட்ட அந்த லெக் பெண்டுக்கு மெடிசனும் ஒர்க் அவுட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட நான் ஒரு 200 பேருக்கு மேலே நான் மெசேஜ் பண்ணிட்டேன் கேட்டவங்களுக்குலாம். இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு முழுசாக என்னால் பண்ணி முடிக்க முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணேன். ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, லெக் பெண்டை வந்து எப்படி சரி பண்ணலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு மெடிசன் நம்ம கொடுக்குறோம், ப்ளஸ் ஒர்க் அவுட் வந்து நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருந்தேன் என்ன பண்ணணும்னு. இன்னும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னால் பதில் சொல்ல முடியல. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு சைனோபெட்டுன்னு ஒரு பவுடர் இருக்குது, அது அமேசான்லேயே கிடைக்கும். அந்த அமேசானில் கிடைக்கிற பவுடரை வந்து அது பர்டிகுலர் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹாஃப் ஸ்கூப் இல்லைனா ஒரு ஸ்கூப் வந்து காலையில் கொடுக்கணும். அதே மாதிரி பெட் ஜாயிண்ட்ன்ற ஒரு டேப்லெட்டை அதே மாதிரி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி காலையில் சாரி நைட்டு ஆஃப் டேப்லெட் இல்லைனா ஒரு tablet, depend upon the weight. So இது கொடுத்தோம்னா மோஸ்ட்டாக இந்த ரெண்டு காலும் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இப்படி நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வந்து பப்பி இப்படி வளைஞ்சிருக்கு காலு, இல்லை இந்த சைடு வளைஞ்சிருக்குன்னு. ஸோ இப்போ அது பிரச்சனை கிடையாது நமக்கு. இந்த